ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று காட்டூர் மகான்பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாத உணவான தேங்காய் சாதம் லெமன் சாதம் மற்றும் புளி சாதம் ஆகியவை சுமார் நூறு நபர்களுக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது மேலும் திரு சுரேஷ்குமார் குடும்பத்தினர் சார்பாக மல்லி சாதம் பத்து பொட்டணம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்தை வழங்கியவர்கள் கோவை அகத்திய சன்மார்க்க சங்க அன்பர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்